நான் ஒரு வீடு வாங்கியிருக்கேன். அது வந்து தெரு முச்சந்தியாக இருக்குது. இதில் வாஸ்து வரும் வச்சு எப்படி கட்டுறது? அது நல்லதா அந்த மாதிரி வாங்கினது?
முச்சந்தி மூணு தெரு சந்திக்கிற இடத்துல உங்கள் வீடு இருக்குது அப்படின்னா அது தெருக்குத்தாருன்றோம். ஆக்சுவலி தெருக்குத்தில் ரெண்டு இருக்குது, நல்ல தெருக்குத்து, கெட்ட தெருக்குத்துன்னு ரெண்டு இருக்குது. உச்சப்பகுதி வாசல், உச்சப்பகுதியில் வாசல் வைக்கணும். அதை தொடர்ந்து தெருக்குத்து இருக்குமே ஆனால் உச்சப்பகுதியில் இருக்கிற தெருக்குத்தெல்லாம் நல்லது, மற்ற பகுதியில் இருக்கிற தெருக்குத்து கெட்டது. உதாரணத்துக்கு கிழக்கு சார்ந்த வடகிழக்கு, கிழக்கு சார்ந்த வடகிழக்கு தெருக்குத்தாக இருந்ததுன்னா அது நல்லது. வடக்கு சார்ந்த வடகிழக்கு தெருக்குத்தாக இருந்தாலும் நல்லது. ஒருவேளை மேற்கு இருந்ததுன்னா வடமேற்கு சார்ந்த மேற்கு சார்ந்த வடமேற்கு தெருக்குத்தாக இருந்தால் அது கூட நல்லது தான். தெற்காக இருந்ததுன்னா அக்னி மூலன்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு, தெற்கில் இருந்தால் தென்கிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தெருக்கூத்து நல்லது. ஆக இதெல்லாம் நல்லது. தவறான தெருக்கூத்து அப்படின்றது நிருதி மூலையில் இருக்கக்கூடியது, தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. மேற்கு சார்ந்திருந்தாலும் சரி, தெற்கு சார்ந்தாக இருந்தாலும் சரி, தென்மேற்கு தெருக்கூத்து அது நல்லது கிடையாது. கிழக்கு சார்ந்த அக்னி தெருக்கூத்து நல்லது கிடையாது. வடக்கு சார்ந்த வடமேற்கு, வடக்கு பார்த்த வாசலில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய வடமேற்கு தெருக்கூத்தும் சரி கிடையாது. இதெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ மூணாவதாக ஒன்று ஒன்று இருக்குது. அது என்னென்னா, நடுவில் இருந்தால் என்ன பண்ணுறது? ரெண்டு பக்கம் இல்லாமல் நம்ம வாசலுக்கு நடுவில் இருந்தால், ஒருவேளை தெரு 10 அடி இருக்கும், நம்ம வீடு வந்து 30 அடி இருக்கலாம். 10 அடி இந்த பக்கம், 10 அடி இந்த பக்கம் போய் நடுவில் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? அது நல்லதா கெட்டதா அப்படின்னா அதுக்கும் இதே தான். கிழக்கு பக்கம் இருந்ததுன்னா நல்லது, வடக்கு பக்கம் இருந்ததுன்னா நல்லது, தெற்கோ மேற்கோ இருந்ததுன்னா நல்லதில்லை. இவ்வளோதான். அது என்ன பண்ணும் ஏது பண்ணுங்கிறதெல்லாம் மெஷர்மெண்ட் பார்த்து தனியாக அந்த இது பொதுவாக யூடியூப்பில் சொல்லக்கூடிய அளவுக்கு இதான். மற்றவையே அந்த லேண்டை பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். அளவு பார்த்து லேண்டை பார்த்து முடிவு பண்ணலாம்.
அப்போது அந்த தெருக்கூத்துக்கு பிள்ளையார்லாம் வைக்கிறாங்களே, அப்போ அதெல்லாம் பலன் தராதா?
அது கூட வந்து நிருதி மூலையில் இருக்கக்கூடிய தெருக்குத்துக்கு தான் பிள்ளையார் வைக்க வேணும். தெற்கு பக்கம் வைக்கலாம், மேற்கு பக்கம் வைக்கலாம், நிருதி மூலையில் வைக்கலாம். கன்னி மூலை கணபதினு சொல்லுவோம். அதனால் தெற்கு மேற்கு சந்திக்கிற இடம் நடு தெற்கு அல்லது நடு மேற்கு, இதிலேருந்து தென்மேற்கு வரைக்கும் வைக்கலாம். ஆனால் வடகிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களில் வீடுகளுக்கு பிள்ளையார் வைக்கிறது சிறப்பில்லை, அது சரி வராது. எல்லாத்துக்குமே தெருக்குத்துனாலுமே பிள்ளையார் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் தவறு தான். சில இடத்துக்கு தான் அது இதாகும். சில இடத்துல அது அதிகமாக கூட பாதிப்பு ஏற்படுத்தி விடும் பிள்ளையார் வைக்கிறதுனால. அதனால் பார்த்து பார்த்து தனித்தனியாக ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்ற மாதிரி பார்த்து தான் வைக்கணும்.
ஓகே. அந்த தெருக்குத்து இருக்கிற வீடுங்களில் மாடி கட்டுறாங்கன்னா ரெண்டாவது மாடியில் இருக்கவங்களுக்கு பாதிக்காது அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அது
இந்த வாஸ்துங்கிறது பஞ்சபூதங்களை ஓட்டத்தை பொறுத்து. நீர் ஓட்டம் எப்படி இருக்கிறது, காற்று ஓட்டம் எப்படி இருக்குது, சூரிய வெளிச்சம் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான ஓட்டங்களை பார்த்து தான் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு ஒரு 9 அடுக்கு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக காற்று வருமா அல்லது 9வது ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக காற்று வருமா?
9வது ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கு.
அப்போது மேலே போக போக வாஸ்து தொல்லை, இந்த தெருக்குத்தான பிரச்சனை மேலே போக போக அதிகமாக இருக்கும்னு தான் அர்த்தம். கீழே இருக்கிறத விட மேலே தான் அதிகம். வாஸ்து இருந்தால் அந்த வெளிச்சமாக இருந்தாலும் காற்றாக இருந்தாலும் அதிகமாக புழங்குது மேலே போக போக தான். அப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு, அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர்னு இப்படி மேலே போக போக பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். சில அப்பார்ட்மெண்ட்டை பார்க்குறோம், உங்கள் வாஸ்து சரியில்லைன்னு சொல்கிறோம், இல்லையே கீழ் வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே அப்படின்வாங்க. மேலே போக போக தான் பாதிக்கும். வாஸ்து நல்லா இருந்தாலும் சரி மேலே போக போக நல்லது நடக்கும். கெட்டதாக இருந்தாலும் மேலே இருக்கிறவங்களுக்கு மேலே மேலே இருக்கிறவங்களுக்கு கெடுதல் அதிகமாக இருக்கும். ஆக இந்த பஞ்சபூதங்களுடைய தடையின்னா ஓட்டம் பொறுத்து அந்த வாஸ்து வந்து பாதிப்புகள் கூட குறைய செய்யும். ஆக மொத்தத்தில் வாஸ்து குறை இருந்ததுன்னா மேல் மாடியில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிகம். எவ்வளோ உயரமாக உயரமாக இருக்கிறாங்களோ அவ்வளோ அவ்வளோ அதிகமாகவே பாதிக்கும்னு அர்த்தம்.